சிறப்பு விருந்தினர்களில் நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களை வாழ்த்துரை வழங்கி மஸ்ஜித் சேவை குழுவினுடைய தேசிய அமைப்பாளர் அல்ஹாஜ் சையது இப்ராஹிம் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி நிகழ்ச்சியை துவங்கி வைப்பார்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் சில வார்த்தைகள் பேசி நிறைவு செய்கிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு தெற்கு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர், பாசத்திற்குரிய நம் சமுதாயத்துக்கு மட்டுமல்ல அனைத்து திருப்பூர் மாவட்ட மக்களுக்கும் சொத்தாக கிடைத்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கா. செல்வராஜ் அவர்களே, எப்பொழுதுமே முகத்தில் புன்னகையோடு இருக்கக்கூடிய இனிய சொற்களால் எல்லோரிடமும் அன்புடன் பழகக்கூடிய நம்முடைய மாநகராட்சியினுடைய மேயர் நா. தினேஷ்குமார் அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த இல்மு நாஃபியா மஸ்ஜித் சேவை குழுவின் தலைவர் அப்துல் முனாஃப் ஹாஜியார் அவர்களே, செயலாளர் நஜ்முதீன் ஹாஜியார் அவர்களே, வருகை புரிந்துள்ள கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அனைவரையும் வருக வருக என எல்லோரும் வளமுடன் நலமுடன் வாழ வாழ்க வளமுடன் என வாழ்த்தி ஆரம்பம் செய்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் இங்கே கலந்து கொள்ளும் போதும் ஒரே ஒரு விஷயத்தை ஒரு நன்றி மட்டும் தெரிவித்துவிட்டு நிறைவு செய்கிறேன். இந்த ஆட்சியில் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய இந்த ஆட்சியில் தமிழகத்தை பொறுத்தவரை அழுகையே இருக்கக்கூடாது, சிரிப்பு தான் இருக்கும். ஏன்னா குழந்தைகளுக்கு சாப்பாடு காலையில மதியானம், வீடுகள்ல உள்ள எல்லாருக்கும் எல்லா தேவைகளையும் ஆய்ந்து அறிந்து பூர்த்தி செஞ்சு வந்தாலும் கூட ஒரே ஒரு விஷயத்தை நான் இங்க அந்த இடத்துல சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, இந்த மஸ்ஜித் சேவை குழு கடந்த 12 ஆண்டு காலமாக ஈரோட்டில் துவங்கி 1100 மஸ்ஜிதுகள் தென்னிந்தியா முழுவதும் இதே மாதிரி ஒவ்வொரு மஸ்ஜிதுலையும் சமூக சேவை நடந்துட்டு வருது. அந்த போர்டுல பாத்தீங்கன்னா வெறும் சமூக சேவை தான். இந்த சமூக சேவை செஞ்சுட்டு வந்ததுலயே கர்நாடகால இருக்குது, யூபியில் இருக்குது, இங்கே இருக்குது, எல்லா பக்கம் இருக்கு. இந்த மஸ்ஜித் அப்படின்னு சொன்னா ஒரு ஹால் தான், வேற ஒண்ணும் இல்லை. உள்ள போய் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு ஹால். இது ஏதோ முஸ்லிம்களுக்கு மட்டும் சமூக சேவை செய்யக்கூடிய அமைப்பு அல்ல. 49வது வார்டுடைய எல்லா மக்களுமே இதை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆசை, அதான் எங்களுடைய விருப்பம். அது 49வது வார்டுல அனைத்து மக்களுக்குமே ஒரு நல்ல வழிகாட்டக்கூடிய ஒரு இடமாக, விழிப்புணர்வு செய்யக்கூடிய இடமாக இருக்கணும். அதுல இன்னைக்கு ஒரே ஒரு விழிப்புணர்வை மட்டும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்ன விழிப்புணர்வுனா, மறைந்த முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சிந்தையிலே உதைத்த விந்தை கலைஞர் காப்பீட்டு திட்டம். அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை பார்த்து இன்னைக்கு இந்தியாவே அதுதான் முன்னோடி. அது எப்படி அவர் சிந்திச்சு அதை கொண்டு வந்தார்? ஒரு சாதாரண ஏழை எளிய ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரன் கூட போக முடியாத மருத்துவமனையில 10 பைசா கூட செலவில்லாம அந்த சர்ஜரியை முடிச்சுட்டு வராரு இல்லையா? அது உண்மையிலேயே அந்த கலைஞர் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய நேரம் தான் அது. அப்படி அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமா, முதலமைச்சர் விரிவான காப்பீட்டு திட்டம்னு சொன்னா திருப்பி கேட்பாங்க, அது என்னங்க அப்படிங்குவாங்க. கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு சொன்னா தான் உங்களுக்கு புரியும் ஜனங்களுக்கு. அதுக்காக சொல்ல வரேன். அப்படி ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்ததில் தான் இந்த மஸ்ஜித் சேவை குழு ஆயிரக்கணக்கான அறுவை சிகிச்சைகளை முற்றிலும் இலவசமாக நாங்கள் மக்களுக்கு செய்து கொடுத்ததற்கு டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் தான் காரணம். கைதட்டலாம் நீங்க இதுக்கெல்லாம். ஏன் இப்படி எல்லாம் கோபமா உட்கார்ந்துருக்கீங்கன்னு தெரியல, எல்லாம் கைதட்டுங்க நல்லா. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்துடைய விழிப்புணர்வு முகாம் ஒண்ணு நம்ம நடத்தணும். அதாவது இந்த மாதிரியான நிகழ்ச்சி மட்டும் இல்லாம 49வது வார்டில் உள்ள அத்தனை பேர்களுமே அத்தனை சமுதாய மக்களையும் கொண்டு வந்து உட்கார்ந்து நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் தலைமையிலையும் மேயர் அவர்கள் தலைமையிலையும் ஒரு விழிப்புணர்வு நடத்தணும். என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியாத விஷயம், இந்த திட்டத்தின் மூலியமா என்னென்ன அறுவை சிகிச்சை செய்யலாம் அப்படிங்கிறது பாருங்க. ஒண்ணு, நான் செஞ்சதை சொல்றேன், நான் வந்து என்னோட மூலியமாக டாக்டர்களை அணுகி செஞ்சதை சொல்றேன். நியூரோ சர்ஜரி பண்ணலாம். ஒருத்தருக்கு வாதம் வந்துருச்சு அப்படின்னா வாதம் வந்த உடனே 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளார அந்த காப்பீட்டு திட்டம் உள்ள மருத்துவமனைக்கு கரெக்டா போயிட்டீங்கன்னு சொன்னா அந்த இம்மிடியட்டா அந்த பிளாக்கை வந்து எடுத்து விடுறாங்க. அதுக்கு 3.5 லட்சம் ரூபாய் சார்ஜ். ஆனா காப்பீடு திட்டம் நீங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அது முற்றிலும் ஃப்ரீ. காக்லியர் சிகிச்சை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காது கேட்காதவங்களுக்கு ஒரு 6 வயசுக்குள்ளார வந்து பொருத்தி வைக்கிறாங்க பிரெயின்ல. அது வந்து 15 லட்ச ரூபாய் செலவாகிறது. காப்பீட்டு திட்டத்துல மொத்தமா ஃப்ரீ. ஹார்ட்ல ஹோலு ஃப்ரீ. ஹார்ட்ல வந்து நீங்க வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும் ஃப்ரீ. ஹார்ட்ல வந்து நீங்க பைபாஸ் பண்ணணும், ஸ்டென்ட் வைக்கணும் ஃப்ரீ. ஹெர்னியால இன்சிஷனல் ஹெர்னியா, வென்ட்ரல் ஹெர்னியா, அதே மாதிரி அம்பிளிக்கல் ஹெர்னியா ஃப்ரீ. எல்லாமே 50,000 60,000 செலவாகுது. கர்ப்பப்பை ஆபரேஷன், கர்ப்பப்பை கட்டி ஃப்ரீ. உடம்புல எலும்பு எங்க உடைஞ்சாலும் 90% எலும்பு உடைஞ்சா காப்பீட்டுல கண்டிப்பா பண்ண முடியும், ஃப்ரீ. இடுப்பு இது ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் 1.5 லட்ச ரூபாய் செலவாகும், காப்பீட்டுல வந்தா ஃப்ரீ. நீ ரீப்ளேஸ்மெண்ட் அது வந்து 1.5 லட்ச ரூபாய் செலவாகும், காப்பீடு வச்சுக்கிட்டா ஃப்ரீ.
இப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, மார்பக புற்றுநோய்க்கு free, radio therapy free, chemo injection free. இதெல்லாம் விட அற்புதமான சமாச்சாரம். இப்ப போன மாசம் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதாவது தலசீமியான்னு சொல்லுவாங்க, போன் மேரோ டிரான்ஸ்பிளான்டேஷன், எலும்பு மஞ்சை, அங்கதான் ரத்தமே உற்பத்தி ஆகும். அது செயலிழந்துரும் குழந்தைகளுக்கு. அதை வந்து சொந்த பந்தங்கள் இருந்து குழந்தைகிட்ட இருந்து வாங்கி மாத்தி வைக்கணும். அப்படி வைக்கிறதுக்கு 26 லட்சம் ரூபாய் செலவாகும். 26 லட்சம் ரூபாய் செலவாகும். இதை தமிழ்நாட்டுல ஒரு குழந்தைக்காக வாட்ஸ்அப்ல போட்டு கெஞ்சுறாங்க. தாய் தந்தை அந்த ஊரே சேர்ந்து அழுகுது. அங்க உள்ள நகரமன்ற தலைவரெல்லாம் அழுகுறாரு. அழுது இந்த குழந்தைக்கு எப்படியாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட 32 லட்சம் ரூபாய் வசூல் பண்றாங்க. பட் அதே அறுவை சிகிச்சையை எங்கள் மஸ்ஜித் சேவை குழு மூலியமாக வந்து அணுகிய உடனேயே முற்றிலும் இலவசமாக இந்த காப்பீடு திட்டத்தையே நாங்க பயன்படுத்தி கொடுத்துருக்கிறோம். இதுக்கும் கைதட்ட மாட்டீங்களா? 26 லட்சம் ரூபாய் அறுவை சிகிச்சையை இந்த கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம். இதுக்கு மேல வந்து இன்னும் நிறைய லிஸ்ட் போயிட்டே இருக்குது. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அந்த ஸ்கீம் இருக்காது. ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஹார்ட்டுக்கு ஹோலுக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க. நீங்க அங்க ஹார்ட்டுக்கு பைபாஸுக்கு போனீங்கன்னா சார்ஜ் பண்ணிடுவாங்க. இப்ப எந்த மருத்துவமனையில் எந்த திட்டத்துக்காக அனுமதி கொடுத்திருக்கிறது என்ற தகவல்கள் வந்து மக்களுக்கு குறைவாகவே இருக்குது. அதனால வரக்கூடிய அந்த அடுத்த நிகழ்ச்சியில இந்த விழிப்புணர்வை தயவு செஞ்சு எல்லாரும் ஏற்படுத்தணும். இந்த அலுவலகத்தை 49வது வார்டு மக்கள் அனைவருமே பயன்படுத்தணும். எந்த நேரத்திலையும் எந்த ஒரு அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட தகவல்கள் வந்தாலும் தேவைப்பட்டாலும் கொஞ்சம் கூட தயங்காம தயவு செஞ்சு இந்த இல்மு நாஃபியா மஸ்ஜிதுடைய அலுவலகத்தை யார் வந்து பார்த்தாலும் உங்களுடைய அறுவை சிகிச்சைக்கு எந்த மருத்துவமனைக்கு போனா அதுக்கான விடிவு கிடைக்கும், அதுக்கான வழி கிடைக்குங்கிற தகவல் எல்லாமே இருக்குது. ஆனா அதை பயன்படுத்துறதுக்கு ஆள் இல்லை, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இதுக்கு மேல வந்து கஷ்டப்பட்டு நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு போய் தேவையற்ற மருத்துவமனைகள், அதாவது வழி தெரியாம போய் கடன்காரன் ஆகிறது என்பது இந்த மக்களுடைய முட்டாள்தனமே தவிர, அரசாங்கம் இத்தனை சலுகைகளை இத்தனை திட்டங்களை கொடுத்து கூட இந்த மக்கள் பயனடையாமல் இருக்கிறார்கள் என்ற ஒரு வேதனை எனக்கு இருக்கிறது. அதற்கு இல்மு நாஃபியா மஸ்ஜித் சேவை குழு அடுத்த நிகழ்ச்சியில் ஒட்டுமொத்த மக்களையும் அணுகி பல்வேறு அரசு நல திட்டங்களுடைய விழிப்புணர்வுகளை ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிறாங்க நிறைய, இருந்தாலும் நாமளும் நம்முடைய பாணியில செய்யணும் அப்படின்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்று, இந்த ரத்த தானங்கிறது வந்து ரத்தம் வந்து உடம்புல 12ல இருந்து 13க்குள்ள 15க்குள்ள ஹீமோகுளோபின் இருக்கணும், 16 வரைக்கும் இருக்கலாம். அதே 7 6ன்னு போச்சுன்னா ரத்த சோகை, அதே 16க்கு மேல போயிடுச்சுனாலும் மாரடைப்பு வரும், கேன்சர் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த ரத்தத்தை வந்து 6 மாசத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா உடம்புல ஹார்ட் அட்டாக் வராது, அதே மாதிரி வந்து சர்க்கரை நோய் கூட தள்ளி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. கேன்சர் கூட 85% வராதுன்னு சொல்றாங்க. கொடுக்கறவங்களுக்கு பிரயோஜனம், வாங்குறவங்களுக்கு பிரயோஜனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை சொல்லிடுறேன். ஒண்ணு என்னன்னா, முகம் தெரியாத மனிதர்களுக்காக, யாருனே தெரியாத மனிதர்களுக்காக நாம் இறைவனை மட்டுமே நம்பி உதவி செய்யும் போது அவன்தான் உண்மையான இறைவாசி, இறை விசுவாசி. அந்த அடிப்படையில் இந்த ரத்தம் ஒண்ணுதான். இங்க கொடுக்கிற ரத்தம் யாரோ முகம் தெரியாத ஒரு மனிதனுக்காக, அது உயிரை காப்பாத்துறதுக்காக போவதில்லை, அதை கொடுக்கிறோம் பாருங்க. இதுதான் கடவுளுடைய நம்பிக்கையினுடைய அடையாளம். திருக்குரான்ல ஒரு வசனம், எவர் ஒருவர் ஓர் ஆத்மாவை, ஒரே ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ அவர் உலகத்தில் உள்ள உயிரை எல்லாம் வாழ வைத்தவர் போலாவார் அப்படிங்கிறதுக்கு இந்த ரத்த தானம் தான் ஒரு சான்று. அந்த அடிப்படையில் இது ஒரு மிகப்பெரிய புண்ணியம். அதே மாதிரி நம்ம உடலுக்கும் நலம். அப்படிப்பட்ட ஒரு ரத்த தான முகாமை நடத்துகிற வந்திருக்கக்கூடிய அரசு பணியாளர்கள், மருத்துவர்கள், அசிஸ்டன்ட் கமிஷனர் அம்மா நந்தினி அம்மா அவர்கள் எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜெய்ஹிந்த்.